எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் தேச தலைவர்களின் வேடம் அணிந்து எழுபத்தி எட்டு நிமிடம் சிலம்பம் சுற்றி சாதனை படைத்த குழந்தைகள். கோவையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய தேச தலைவர்களின் வேடம் அணிந்து குழந்தைகள் இடைவிடாமல் எழுபத்தி எட்டு நிமிடம் சிலம்பம் சுற்றி உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளனர். நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாடு முழுவதும் கொண்டாடப்பட உள்ளது. இந்நிலையில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்று தந்த தேச தலைவர்களை போற்றும் விதமாக குழந்தைகளின் தற்காப்பு கலை குறித்த சாதனை நிகழ்வு கோவை குரும்பபாளையம் பகுதியில் நடைபெற்றது. இதில் முல்லை தற்காப்பு பயிற்சி மையத்தில் பயின்ற பதினெட்டு குழந்தைகள் மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திர போஸ், ஜவஹர்லால் நேரு, வ உ சி உள்ளிட்ட பதினெட்டு தேச தலைவர்களின் வேடம் அணிந்தபடி ஒரே இடத்தில் ஒற்றை கம்பு சிலம்பம், இரட்டை கம்பு சிலம்பம், வாள் கேடயம், சுருள்வாள், வாள்வீச்சு உள்ளிட்டவையினை எழுபத்தி எட்டு நிமிடம் இடைவிடாமல் சுழற்றி சாதனை படைத்துள்ளனர். குழந்தைகளின் இந்த சாதனை நிகழ்வு ஆஸ்கர் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. தொடர்ந்து குழந்தைகளுக்கு புத்தகத்தின் வேட்பாளர் பிரகாஷ் ராஜ் விருதுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பலரும் பாராட்டுகளை தெரிவித்தனர். ஒரே இடத்தில் தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளை தேச தலைவர்கள் சுழற்றியது அனைவரின் கவனத்தை ஈர்த்தது குறிப்பிடத்தக்கது.
என் பெயர் தஷ்வந்த். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். எழுபத்தி எட்டாவது எழுபத்தி எட்டாவது இண்டிபெண்டன்ஸ் டேக்காக எழுபத்தி எட்டு நிமிஷம் தொடர்ந்து ராஜா அழகுமுத்துக்கோன் வேஷமிட்டு வாளும் கேடயம் எழுபத்தி எட்டு நிமிடம் பண்ண பண்ணி ஆஸ்கார் வேர்ல்டு ரெக்கார்டில் இடம் பிடித்திருக்கிறேன். நன்றி. என் ஆசிரியர் பிரகாஷ்ராஜ் மாஸ்டருக்கும் என் தந்தை பிரவீன்குமாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரித்விக் பிரணவ். நான் வந்து முல்லை ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் மூணு வருஷம் சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து எழுபத்தி எட்டாம் சுதந்திர தினத்திற்காக எழுபத்தி எட்டு நிமிஷம் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். நான் ஊமைத்துரை வேஷம் போட்டு சுருளும் கேடயமும் பண்ணியிருக்கேன். எங்களை பண்ண வச்ச மாஸ்டருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் என் பெயர் ரேவன். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் செவன்டி எயித் இண்டிபெண்டன்ஸ் டேக்காக நான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வேஷம் போட்டு இரட்டை கம்பு எழுபத்தி எட்டு நிமிஷம் பண்ணியிருக்கிறேன். என் அப்பாவிற்கும் அம்மாவிற்கும் என் ஆசிரியருக்கும் நன்றி தெரிவிச்சுக்க நன்றி.
என் பெயர் சுகாசினி. நான் ரெண்டாவது படிக்கிறேன். நான் பகத்சிங் வேஷம் போட்டிருக்கேன். நான் எழுபத்தி எழுபத்தி எட்டு நிமிஷம் சுற்றிருக்கேன். என் கூட எயிட்டீன் பேர் கூட சுற்றிருக்காங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் எல் கோகுல் கிருஷ்ணா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். இந்த ஜவஹர்லால் நேரு வேடம் அணிந்து எழுபத்தெட்டாவது சுதந்திரத்தை முன்னிட்டு எழுபத்தெட்டு நிமிடம் இரட்டை கம்பு பண்ணி பண்ணி முடிச்சிட்டேன். என்னோட சேர்ந்து பதினெட்டு பேர் வந்து பண்ணி முடிச்சிருக்காங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆறாம் வகுப்பு. இனி என் பெயர் இனியன். நான் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்துக்கு எழுபத்தெட்டு நிமிஷம் பண்ணேன். நான் வாள் வீச்சு பண்ணேன். ஏ நான் வந்து வாஞ்சிநாதன் வேஷம் போட்டிருக்கேன். மாஸ்டருக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு நன்றி.
வணக்கம், என் பெயர் எம் ஆர்த்திக் சங்கர். நான் நா- நான்காம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். எழுத்து எழுபத்தி எட்டு நிமிஷம் வாள் கேடயம் சுற்றி பண்ணியிருக்கேன். என் என என் கூட பதினெட்டு பேர் சுற்றி முடிச்சிருக்காங்க. வணக்கம்.
எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எல்லா குழந்தைகளும் வந்து எழுபத்தெட்டு நிமிஷம் நான் ஸ்டாப்பாக பண்ணியிருக்காங்க. என் பையன் ரித்திக், அவர் வந்து தி- தீரன் சின்னமலை வேஷம் போட்டு பண்ணியிருந்தாரு. இனிஷியலாக வந்து அவருக்கு கொஞ்சம் ப்ரீத்திங் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. ஒன் இயராக பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அது பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம்லாம் குறைஞ்சிருக்கு. அது ரொம்ப நல்லா இருக்கு. அஹ் எல்லாரும் வந்து இந்த ஸ்போர்ட்டை வந்து என்கரேஜ் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்று வந்து ஆஸ்கார் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் முல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கழகம் சார்பாக எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்திற்காக எழுபத்தெட்டு நிமிடம் நான் ஸ்டாப் சிலம்பம் சுத்தும் ரெக்கார்டு பண்ணியிருக்காங்க பசங்க. என்னோட பையன் ரேவன், அவன் டபுள் ஸ்டிக்கில் வந்து எழுபத்தெட்டு நிமிடம் நான் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இதுக்காக பிரகாஷ் ராஜ் மாஸ்டர் மற்றும் அனைத்து பெற்றோர்களுக்கும் மத்- மற்றும் அனைத்து பயிற்சியாளர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
போகலாம்ண்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் கோவை மாவட்டத்துல பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு முல்லை தற்காப்பு கலைக்கழகத்தை சார்ந்த மாணவர்கள் வந்துட்டு ஒரு பதினெட்டு மாணவர்கள் வந்துட்டு தொடர்ந்து எழுபத்தெட்டு நிமிடங்கள் எழுபத்தெட்டு எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் சிலம்பம், வாள், கேடயம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஆயுதங்களை வச்சுட்டு இன்னைக்கு சிலம்பம் சுற்றி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்கா, ஒவ்வொரு சுதந்திர போராட்ட வீரர்களையும் நினைவுபடுத்தும் விதமாக வந்துட்டு இதில் அழகுமுத்துக்கோன், தீரன் சின்னமலை, அப்புறம் பாரதியார், சுபாஷ் சந்திர போஸ், இந்த மாதிரி நிறைய காஸ்டியூம்ஸ் என்ன செஞ்சிருக்காங்கன்னா குழந்தைகள் வந்துட்டு வேடம் அணிஞ்சு இன்னைக்கு சிலம்பம் சுற்றி நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்களை வந்துட்டு நமக்கு முன் ஆஹ் ஞாபகப்படுத்தும் விதமாக இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த உலக சாதனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்கார் புக் ஆஃப் ரெக்கார்டில் நாங்கள் நேரில் பார்த்து அஃபீஷியல்ஸாக இன்னைக்கு நேரில் பார்த்து நாங்கள் அதை இன்னைக்கு அங்கீகரிச்சிருக்கோம்.